சென்னை ஆவடி அடுத்த பட்டாபிராம் அருகே விபத்து ஏற்பட்ட சரக்கு லாரியில் சிக்கிய ஓட்டுநரை மீட்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சீனிவாசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சீனிவாசன், விபத்து ஏற்பட காரணம் என்ன? இந்த விபத்து காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறதா? கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். இன்று காலை சுமார் 5 மணி அளவில் SS trader என்ற நிறுவனத்திற்கு சொந்தமான 2 லாரிகள் வண்டலூர் பகுதியிலிருந்து மீஞ்சூருக்கு வெளிவட்ட சாலையாக வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆவடி அருகே உள்ள மோரை என்ற பகுதியில் வரும்பொழுது வெளிவட்ட சாலையில் ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு கண்டெய்னர் லாரி மீது பக்கவாட்டில் இந்த சாலையில் வந்த லாரியானது மோதிருக்கிறது. மோதிய பிறகு அந்த ஓட்டுநர் நிலை தடுமாறி பக்கவாட்டு சுவரில் மோதியுள்ளார். இதில் பின்பக்கம் வந்த லாரியானது விபத்தான லாரி மீது பின்பக்கம் பலமாக மோதியது. இதில் லாரியின் ஓட்டுநராக இருந்த யுவராஜ் வயது 26 என்பவர் கால் பலத்த காயத்தோடு சாலையில் துடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதியில் போக்குவரத்து பணியில் இருந்த ஆவடி போக்குவரத்து போலீசார் அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உள்ள தீயணைப்பு வீரர்கள் தகவல் தெரிவித்தனர். சம்பவத்தில் விரைந்து வந்த அம்பத்தூர் தீயணைப்பு வீரர்கள் கட்டிங் இயந்திரம், ஜேசிபி போன்ற உதவியோடு சிக்கிக் கொண்டிருந்த ஓட்டுநரை மீட்டனர். மீட்டு அதை யுவராஜ் என்பவர் பாடூரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார். மேலும் பின்னோக்கி வந்த லாரி ஓட்டுநர் யுவராஜ் என்பவர் மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார். இந்த சம்பவம் அதிகாலை சுமார் 5:30 மணி அளவில் அரங்கேறுகிறது. இந்த விபத்தை பார்த்த சாலை ஓட்டுநர்கள் அச்சத்துடன் பயணித்திருக்கிறார். மேலும் பனிமூட்டத்தில் இருந்தால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகிறது. இந்த சம்பவம் குறித்து போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பத்மநாபன்.
கள நிலவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.